ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் அழகிய மண்டபம் ஜங்ஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு லோ பட்ஜெட் வீட்டு மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மனைக்கு பதினாலு அடியில் ரோடு வசதி அமைஞ்சிருக்கு. முக்கியமாக இது வீட்டு மனை, அப்ரூவல் மனையும் கூட. இந்த மனையில இருந்து திருவனந்தபுரம் ஹைவே பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு மீட்டர் தொலைவில் தாங்க, நடந்தே போகக்கூடிய தூரத்தில் தாங்க திருவனந்தபுரம் ஹைவே இந்த மனையில இருந்து பக்கம் தாங்க. மொத்தம் இதில் பதினாலு சென்ட் மனை விற்பனைக்கு இருக்குது. அதில் ஏழு சென்ட் மனை வேணும்னாலும் இவங்க பிரிச்சும் கொடுக்குறாங்க. நல்ல குடிநீர் வசதி, பதினாலு அடி ரோடு வசதி, வீட்டு மனை அப்ரூவல், நல்ல சுற்றுச்சூழல் அமைப்பு, மெயின் ரோட்ல இருந்து இரநூறு மீட்டர் நடந்தே வரக்கூடிய தூரத்தில் இருக்க இந்த மனையோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் முதல் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு சென்டின் விலை இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் முதல் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அழகிய மண்டபம் பக்கத்துலே லோ பட்ஜெட்டில் வீட்டு மனை வேணுங்கிறவங்க இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே உங்களுக்கு அமையுதுங்க. எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு மனைதாங்க இது. தண்ணிக்கும் எந்த ஒரு பஞ்சமும் இல்லாத ஒரு இடம்தாங்க இந்த மனை. மெயின் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் தாங்க நடந்தே வரக்கூடிய தூரத்தில் இருக்கிற இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.